காலபுருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிதுனம் அப்படின்னாவே எல்லார்கிட்டையுமே ஈஸியா பழகக்கூடிய இனிய சுபாவம் கொண்டவங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே இறங்குறதுக்கு முன்னாடியும் செய்யறதுக்கு முன்னாடியும் பல விதங்கள்ல யோசிப்பீங்க. தெய்வ சிந்தனை கொண்டவங்க, பெற்றோர்களை பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க. இது எல்லாத்துக்கும் மேல புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால உங்களுடைய புத்தி ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, ஒரு கை பாத்திரலாங்கிற மாதிரி மனசு தளராம வெற்றி பெறக்கூடியவங்க. மத்தவங்க எல்லாம் ரொம்ப கடினமா முயற்சி பண்ணும், செய்ய முடியாத காரியத்தை இல்ல ரொம்ப எஃபோர்ட் போட்டு முடிக்க முடியாத காரியத்தை இவங்க தன்னுடைய அனுபவ அறிவாலேயே மிக ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மேல மிதுனத்தை உயர்வா பேசலாங்க. 12 ராசியிலேயே ரொம்ப உயர்வான ராசினே நீங்க அடையாளப்படுத்தலாம். காரணம், புதன் பகவான அதிபதியா கொண்டதுனாலேயே ரொம்ப புத்திசாலிங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு யாருக்குமே தலை வணங்காம உண்மையை உரைக்க சொல்லக்கூடியவங்க. எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், ஏப்பா இவ்வளவு பெரிய ஆள் வராங்க, அவ்வளவு பெரிய பணக்காரர் வராங்க, அப்படி இப்படின்னு யாரு வேணா வரட்டும், யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. உண்மை இருக்கா அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதே போல ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அதுல நல்லது எது கெட்டது எது அப்படி ஒரு அலசி ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. அடடா சூப்பர்மா, அப்ப மிதுன ராசிக்காரங்க எல்லாம் பெருசா வந்துட்டு நல்ல வளர்ச்சியில இருப்பாங்களா, நல்ல அதிகாரத்துல இருப்பாங்களா, நல்ல பணக்காரங்களா இருப்பாங்களா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா சாரிங்க, அப்படி கிடையாது. உண்மையா இருக்கிறவங்க என்னைக்குங்க உயர்ந்திருக்காங்க, புரியுதுங்களா? நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, நீதிக்கு நேர்மைக்கு மட்டுமே தலைவணங்க கூடியவங்க என்னைக்கு தான் தலை நிமிர்ந்திருக்காங்க. உண்மைதானுங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த உண்மை நேர்மை தான் நம்மளை தூக்கி இன்ன வரைக்குமே அடி பாதாளத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்திருக்கு. கொஞ்சம் அடி நகர ஆரம்பிச்சா கூட சறுக்குன்னு போய் திரும்பவும் வந்துட்டு பொத்துன்னு இன்னும் கொஞ்சம் அடி பாதாளத்துல தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பொய்க்கும் பித்தலாட்டத்துக்கும் தான் மதிப்பதிகம், மரியாதை அதிகம். அதுக்கு தான் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க. நமக்கெல்லாம் யார் கொடுக்கறா, யார் செய்யறா? எல்லாத்துக்கும் மேல என்கிட்ட யாராவது உதவிகள் கேட்டாலும் எங்களால மறுக்க முடியல. எங்களால முடிஞ்ச உதவிகளை 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது செஞ்சுதான் கொடுக்கிறோம். ஆனா அந்த நன்றியை வாங்கிட்டு போறவங்க, எங்களால வாழக்கூடியவங்க, எங்களால அவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருந்துமே கூட எங்களை ஒரு புழு பூச்சியை மதிக்கிற அளவு கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. மதிக்காட்டி கூட பரவாயில்ல, மதிக்காம இருந்தா பரவாயில்ல.
இப்ப எங்களால் அவங்க வளர்ந்துடுறாங்க, ஆனா எங்களை ஏளனமா பேசுறாங்க, எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, எங்களை அவமானப்படுத்துறாங்க. மிதுன ராசியுடைய வாழ்க்கை நிலை இன்னைக்கு வரைக்கும் இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையிலும் யாருக்குமே அட போடா என்னால பொழைச்சவன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இவங்க அவங்களை எதிர்த்து பேசினது கிடையாது. உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், போயிட்டே இரு, நானும் உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் உனக்கும் எனக்கும் தகுதி தராதரம் வேறுபட்டு போயிடும்னு சொல்ற மாதிரி மிதுனம் என்னைக்கும் ஒரே மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த உன்னதமான மனசுக்கு உயர்வை தரணும்னு அந்த தெய்வங்கள் முடிவு பண்ணிருக்கு. போதும்பா, எல்லாரும் ஸ்டாப் பண்ணுங்க, இனி வந்து மிதுனத்தை யாரும் சோதிக்காதீங்க, அவங்க சோதனைக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லதை பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு உறவு உங்க வாழ்க்கையே மாத்த போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு இது கட்டாயம் நடந்தே தீருங்க. அன்றைய நாள்ல இருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை திறம்பட செய்து முடித்து வெற்றி கொள்வீங்க. அதை யாரு அந்த ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவ கிரகங்கள்ல சுப கிரகம், மங்கள கிரகம், தனகாரகன் இப்படி பெயர் எடுத்த குரு பகவான் தாங்க. அந்த உறவு தான் உங்களுக்கு உன்னதத்தை ஏற்படுத்த போகுது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்க ராசியில வந்து அமரக்கூடிய குருவினால இவர் வந்து என்ன பண்றாரு, ஜென்ம குருவா உங்களுக்கு வராருங்க. பதட்டம் அடைய வேண்டாம். குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு பலன்களை சாதகமா தான் கொடுக்க போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அதுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் சாதகமா அமையும். அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பொறுப்புகளும் சரி வேலை சுமையும் சரி கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மிதுன ராசிக்காரங்க இதையும் எழுதி வச்சுக்கோங்க, யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கவே கூடாது. போதும், எல்லாருக்கும் வாக்கு கொடுத்து வாழ்க்கை இழந்தது போதுங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களை நெத்தி பொட்டுல ஒரு கொட்டு வச்சுக்கிட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு நான் உங்களுக்கு அதை செஞ்சு தரேன், நான் வரேன் பண்றேன் மட்டும் சொல்லிடாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்து. இன்னைக்கும் இல்லை என்னைக்குமே அது உங்களுக்கு ஆபத்தாதான் முடியுதுன்னு சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. ஆனா முடியும்னு சொல்லி நின்னீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட ஆப்புன்னே சொல்லி முடிக்கலாங்க. நீங்க சொல்லாம செஞ்சு கொடுங்க, தப்பில்லை. சொல்லிட்டு வாக்குறுதி மாதிரி கொடுத்துட்டு செஞ்சு கொடுக்காதீங்க, சரிங்களா? இப்போ ஜென்ம குருவுனாவே வீட்டுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும், மனசுக்குள்ள சலிப்பு வரும், சோர்வு வரும், முன் கோபம் வரும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது வந்தாலும் அது வந்து நீங்கிடுங்க. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் யாருங்க?
தனக்காரகன் பணத்துக்கு முக்கியமான கிரகம். தனம் பணம் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்குனாக்கா குரு வந்து நல்லா இருக்கணுங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைக்கு தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர் வந்திருக்காரு. ஜென்ம குரு அப்படின்னாவே பயப்பட வேணாங்க. உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை, குபேர யோகத்தை தான் இவர் வந்து கொடுக்க போறார். அது என்னங்கிறத இப்ப நான் சுருக்கமா சொல்றேங்க, பின்னாடி நான் விரிவா சொல்றேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து தற்போது குரு பகவான் இருப்பதனால நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் வாழ்க்கையில அபரிவிதமான முன்னேற்றம், வளர்ச்சியை பெற முடியும். சாதாரணமா நீங்க தொடங்கக்கூடிய வியாபாரம் கூட மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் திருப்பத்தை கொடுத்து முன்னேற்றத்தை அடைய செய்கிறது குரு பகவான்ங்க. இப்ப சொல்லுவாங்க, இந்த ஜென்ம குரு உங்களுக்கு எங்கெங்க பாதிப்பை ஏற்படுத்தினாரு. இப்ப இன்னும் தெளிவான விளக்கத்தை சொல்றேங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதன் மூலம் உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்றிட்டீங்க அப்படின்னா நஷ்டமே வராதுங்க. குரு பகவான் உங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பேரு வாய்க்கும், குழந்தைகள் வழியில நன்மைகள் உண்டு, பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டு, மகனுக்கோ மகளுக்கோ கல்யாண வரன் கூடி வரும். அதே போல குரு பகவான் 7ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டு. வீட்டுல தாமதமான தடைப்பட்ட சுப நிகழ்ச்சி நீ கோலாகலமாக நடக்கும். மறைந்து கிடந்த திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல உங்க ராசிக்கு பாக்கிய வீடான 9ஆம் வீட்லையும் குருவினுடைய பார்வை விழுவதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பணம் உங்க கைக்கு வரும். அதே போல உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருக்கு, சொந்த பந்தங்கள் கிட்டயோ ஏதாவது ஒரு தொழிலையோ அந்த பணமே திரும்ப வரதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்குங்க. ஆனா கோஷ்டி பூசல்ல சிக்காம பாத்துக்கோங்க, நமக்கு அது வந்து செட் ஆகாது. அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் காரணமாக அலைச்சல் இருக்கும். ஆனா ஆதாயத்துக்கு உரிய செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் போவதனால சுப செலவுகளாதாங்க இருக்கும், அதுவும் அதிகமாகுங்க. இப்போ ஒருத்தவங்க நல்ல உயர்வான நிலைக்கு போறாங்க, ஒரு கலெக்டர் ஆகுறாங்க, எடுத்த உடனே கலெக்டர் ஆகிட முடியுமாங்க? யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், நிறைய ஸ்டேஜஸ் இருக்குல்ல. ஒரே முறையில வந்துட்டு பாஸ் பண்றவங்களும் இருக்காங்க, பல கட்ட தேர்வு தோல்விகளுக்கு அப்புறமா பாஸ் பண்றவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த கஷ்டம்ங்கிறது தான் இந்த இனிமையான வெற்றிக்கு காரணமா இருக்கு. அப்படிதாங்க இந்த காலகட்டத்துல மிதுனம் ஏதாவது கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கன்னா நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கண்டிப்பா இந்த கஷ்டம் எனக்கு வந்து இஷ்டமா தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மனசுல எழுதி வச்சுக்கோங்க. உடனே சொல்றது, அட போமா நீ அங்கிட்டு சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடப்ப, இது வரைக்கும் மிதுனத்துக்கு என்னதான் நடந்திருக்கு, என்னங்க நடக்கல, இது நாள் வரைக்கும் கஷ்டம் வந்திருக்கு, ஆனா அதுல இருந்து வெளியில வந்திருக்கீங்கல்ல, உங்களை சார்ந்து நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கீங்கல்ல, இப்ப வரைக்கும் மத்தவங்களுக்கு சிம்ம சொப்பனமா கெத்தாதானே சுத்திட்டு இருக்கீங்க. அட 1000 பிரச்சனை இருக்கட்டுங்க, 1000 கஷ்டங்கள் இருக்கட்டும், ஒருத்தனாச்சும் உங்களை கை கட்டி நீங்க யாராச்சும் நின்றுருக்கீங்களா? நீங்க கை நீட்டி யாராவது உங்ககிட்ட பேச முடியுமா? இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? கடவுள் உங்களுக்கு துணை நிற்கிறார். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா நிக்குது. புரியுதுங்களா? மத்தவங்க சொல்ற மாதிரி மிதுனம் சொன்னா அது தப்பு. ஏன்னா மத்தவங்களால வாழ்க்கையை வந்துட்டு காலம் போன போக்குல தள்ள முடியுமே தவிர்த்து புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அந்த காலத்தையே வந்து மாத்தி அமைக்க முடியும். ஏன்னா உங்களுடைய அதிபதியுடைய பவர் அந்த மாதிரி. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா குரு பகவானால தந்தையாருடனான மனஸ்தாபங்கள் நீங்குது. சேமிப்புகள் கரையுதேன்னு வருத்தப்பட்ட நீங்க எப்படியெல்லாம் சேமிக்கலாங்கிற அளவுக்கு யோசிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணவரவு வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த நேரத்துல மிதுனம் வந்துட்டு இன்னொரு விஷயத்த செய்யக்கூடாது. பண விஷயத்துல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. அதே போல இரவு நேர பயணங்களை சுத்தமா தவிர்த்திடணும். சோ பணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணமும் கையில வரும், எதிர்பார்க்காத பணவரவு உங்க கைக்கு வருங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும். பிள்ளைகள் போக்குல நல்ல மாற்றம் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டு. வியாபாரம் செய்றீங்களா? ஆண்களோ பெண்களோ எந்த ஒரு தொழில் எந்த ஒரு துறைகள்ல பிசினஸ் பண்ணீங்கனாலும் சரி லாபம் கட்டாயம் அதிகமாதாங்க கிடைக்கும். சந்தை நுணுக்கங்களை கத்துக்கிட்டு பெரிய முதலீடுகள் செய்யுங்க. அதே போல கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கோங்க. புதிய துறைகள்ல முதலீடு செய்யறதுக்கு யோசிச்சு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கெமிக்கல், ஹோட்டல், துணி இந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக தாங்க இருக்கும். பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களும் நீங்குது. நீங்க சொல்றபடி உங்களுடைய பங்குதாரர்கள் கேட்டு நடந்துப்பாங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சவால்கள் வெற்றிகளா மாறப்போகுதுங்க. சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. இதுவே குறிப்பிட்ட துறையில கணினி துறையில இருக்கவங்களுக்கு கண் பிரச்சனை, தூக்கமின்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் உங்க துறைகள்ல நீங்க வெற்றியாளர்கள் தான். குறிப்பா நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நினைச்சதை முடிச்சுப்பீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை புறந்தள்ளிட்டு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்தி, அது சின்ன வாய்ப்பா இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். ஒட்டுமொத்தமா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது தடைகள் எதுவானாலும் சரி சமாளிக்கக்கூடிய தைரியத்தை தருவதாதான் அமைஞ்சிருக்கு. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிகளுக்கான gurupeyarchi தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில மிதுன ராசிக்குரிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே குரு பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கிறார் அப்படிங்கறத பார்க்கலாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் தொட்டது எல்லாமே துலங்குங்க. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்து வந்த அந்த மந்த நிலை மாறுது. மனசுல இருந்த பயம் போகுது. உடல்நிலையில இருந்த சங்கடங்கள், வந்த நோய் நொடிகள் எல்லாமே விலகுதுங்க. அதே மாதிரி தொழிலையும் சரி வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்பு, மறைமுக தொல்லைகள் நீங்குது. இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க.
தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குதுங்க. 3, 4ஆம் பாதத்துல இருக்கவங்களுக்கு 5, 7, 9 இடங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பம், விவகாரம், இரத்த உறவால ஏற்பட்ட பிரச்சனைகள், சொத்து விவகாரம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனமாலை ஏறும். இதுவே தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் பல மடங்கு பெருகுங்க. புதிய வீடு கனவுகள் எல்லாமே நனவாகும். அதாவது பொதுப்படியா சொன்னாலும் சரி, தொழில் ரீதியா சொன்னாலும் சரி, பணியாட்களுக்கு சொன்னாலும் சரி, பெண்களுக்கு சொன்னாலும் சரி, கல்வி படிக்கிறவங்களுக்கு சொன்னாலும் சரிங்க, உடல்நிலையை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றம் தாங்க. சொத்து, சுகம், வசதி வாய்ப்புகள் அதிகமாக போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் பெறும். அடுத்தது thiruvathirai நட்சத்திரம் வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கிறாருங்க குரு பகவான். இவரால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. உறவுகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்து விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த கனவு இப்ப நிறைவேறும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. பிரிந்த தம்பதிகள் கூட இப்ப ஒன்று சேர்வதற்கான நிலை ஏற்படுது. கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, செல்வாக்கு அந்தஸ்துன்னு உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது. இதோட குடும்பத்துல சுபிக்ஷம் ஏற்படுத்துறாருங்க. தனவரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். இவங்க மட்டும் இல்லைங்க, கேது, சூரியன், செவ்வாய் இவங்களுமே உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா நல்ல வளர்ச்சி, லாபத்திற்கு குறைவே இருக்காதுங்க, நஷ்டத்துக்கு வாய்ப்பே இருக்காது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு உயர்வு உண்டுங்க. எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். அதாவது டெம்பரவரியா வேலை பார்த்தா கூட சரி நிரந்தரமான வேலை கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. குரு பலன் வந்து விட்டதுனால திருமணத்திற்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கு மாங்கல்யம் ஏறுங்க. பொன் பொருள் சேரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதங்கள்லையுமே உயர்வை பார்க்க போறீங்க. சொந்த வீடு, அசையாத சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. செல்வாக்கு அதிகரிக்க போகுது. அடுத்து கல்வியிலும் சரி அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் இல்லாத குடும்பத்துல சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். பண வரவு அதிகமாகும். இடம், வீடு, வாகனம், பொன் பொருள் சேரும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. புதிய வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடிய யோகம் இருக்குங்க. அடுத்ததா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, அணு தினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. அடுத்து punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது யோகமான காலங்க. குருவால குடும்பத்துல சுபிக்ஷ நிலை உண்டாகுது. கடன், வம்பு இதெல்லாம் இருந்த நிலை மாறுதுங்க. உறவுகள் பலப்படுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குங்க.
தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். சிலருக்கு வாரிசு அடிப்படையில தந்தையுடைய வேலை கிடைக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த பல நாள் கனவுகள் இப்ப பலிக்க போகுது. சிலருக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு மன மேடை ஏறக்கூடிய அமைப்பு இருக்கு. தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் விலகுது. கூட்டு தொழில லாபம் உண்டு. புதுசா வீடு வாங்கி கட்டக்கூடிய யோகம் இருக்கு. சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் உடல் பாதிப்புகள் விலகுது. தொழிலையும் சரி வேலையிலும் சரி உங்களுக்கு இருந்த எதிர்ப்பு, மறைமுக தொல்லை இனி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். இழுபறி வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமா மாறுங்க. உங்களுடைய செல்வாக்கை மறைத்த எதிரிகள் அவங்க மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே நிறைவேறாமல் போகும். உங்ககிட்ட அவங்களுடைய பாட்சா பலிக்காதுங்க. தாய் வழி உறவுகளால ஆதாயம் உங்களுக்கு அதிகமாகும். இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லணும்னா குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இந்த நேரத்துல சூரியன் செவ்வாயினுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு பெருமளவுல நன்மையை உண்டாக்குறாங்க. வசதி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்து தொழில் ரீதியா முதலீட்டிலையும் சரி உற்பத்தியிலும் சரி கவனம் வச்சுக்கோங்க. லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில வேளாண் தொழில லாபம் கூடுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு இருந்த வேலை பளு குறையுது. மன போராட்டம் மாறுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அரசு வேலையில இருக்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. அடுத்து பெண்களுக்கு படிப்பு, வேலை, திருமணம் இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே நனவாகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இப்ப கனவுகள் நனவாகும். கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயருது, பொன் பொருள் சேருது, பிள்ளையுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆர்வமும் அக்கறையும் உண்டாகுது. விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய இடம் கிடைக்கும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட நோய் நிலையில நீங்க படுத்திருந்தாலும் சரி அது இப்போ மருத்துவ சிகிச்சையினால முழுசா குணமாக போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி உண்டாகுது, வசதி வாய்ப்புகள் பெருகுது, சேமிப்பு உயருது. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்க போகுதுங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க. சொந்த வீடு வாங்கின கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுதுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க ஆலங்குடி குரு பகவானை அணு தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, மிதுன ராசிக்கு குரு கோடான கோடி நன்மைகளை அள்ளிதாங்க கொடுத்திருக்கார். புரியுதுங்களா? அதை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும் உங்களுடைய சிந்தனையில வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒண்ணு தோத்து போனாக்கா இன்னொரு பிளான் வச்சிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துங்கிறத திட்டமிட்டு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா நீங்க செய்ய வேண்டிய ஆலய தரிசன வழிபாடு திருச்சி அருகில் உள்ள திருநெடுங்களத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளை குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல ஆசிரமத்துல வாழும் பெற்றோர்களை இழந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். இன்னும் ஒரு சில பரிகாரம் சொல்லணும்னா புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி, மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் கொண்ட கடலையை அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. அதே போல அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தோம்னா பச்சை மற்றும் மஞ்சள் அதிகமா பயன்படுத்துங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா வியாழன் மற்றும் புதன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, குரு பகவான். சோ ஒட்டு மொத்தமா இந்த gurupeyarchi மிதுனத்திற்கு 100க்கு 100% அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுங்க. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.